அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி நான்காயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஓரு வாக்குகள், பதினைந்து புள்ளி ஐந்து விழுக்காடு வாக்குகள் ஈரோடு கிழக்கு தொகுதியில் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்த வாக்குகள். இந்த வாக்குகள் நாம் தமிழர் கட்சிக்கு வெற்றியா தோல்வியா என்றால், கடந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்கு என்ன தெரியுமா? வெறும் பத்தாயிரத்தி எட்நூறு வாக்குகள் தான். வாக்கு விழுக்காடு ஆறு புள்ளி மூணு விழுக்காடு வாக்குகள் தான். இந்த முறை பதினைந்து விழுக்காடாக மாறி இருபத்தி நான்காயிரமாக மாறி இருக்கிறது என்றால் எவ்வளவு விழுக்காடு நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி ஈரோடு கிழக்கு தொகுதியில் மட்டும் அதிகரித்திருக்கிறது என்பதை பார்க்க வேண்டி இருக்கிறது. அதிலும் பெரியார் மண், பெரியார் மண்ணில் seeman மண்ணை கவ்வப் போகிறார் என்று சொன்னார்கள். பெரியார் குறித்து பேசினால் சீமானுடைய அரசியல் காலியாகிவிடும், ஈரோடு கிழக்கோடு சீமானின் அரசியல் காலியாகிவிடும் என்று சொன்னார்கள். அந்த ஈரோடு கிழக்கில் இருந்துதான் நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி அடுத்த கட்டத்தை நோக்கி நகர ஆரம்பித்திருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, பெரியாரிஸ்டுகளும் சரி, இந்த திராவிடர்கள் இதை எதிர்பார்த்திருக்கவே மாட்டார்கள், எதிர்பார்த்திருக்கவே மாட்டார்கள். அவர்கள் என்ன நினைத்தார்கள் என்றால், கடந்த முறை பெற்ற வாக்குகளை விட குறைவான வாக்குகள் தான் கிடைக்கும், ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் வாக்குகள் இவர்களுக்கு கிடைக்கும் என்று நினைத்தார்கள். உண்மையிலே அப்படித்தான் நினைத்திருந்தார்கள். என்றால் அவர்கள் நம்பினார்கள், பெரியாரை விமர்சித்து விட்டார், அதனால் ஈரோடு தொகுதி மக்கள் நாம் தமிழரை புறக்கணிப்பார்கள் என்று நினைத்தார்கள். ஆனால் நாம் அப்போதே சொன்னோம், பெரியாருக்கெல்லாம் அங்கே வாக்கே இல்லை. பெரியார் பெரியார் என்று சொல்லி இவர்கள் பேசி கொண்டிருப்பது வெறும் சமூக வலைதளங்களிலும் ஊடகங்களிலும் மட்டும்தான். அதை தாண்டி வேறு எங்கேயுமே களத்தில் பெரியார் என்கிற அந்த பெயரோ பெரியார் குறித்து இவர்கள் பேசக்கூடிய கருத்துக்களோ எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்த போவதில்லை. இன்னும் சொல்ல போனால், ஆனால் seeman அவர்கள் பெரியார் குறித்து பேசக்கூடிய அந்த பேச்சுகள் தேர்தல் களம் முழுக்க பேசினார், அது ஈரோடு கிழக்கு தொகுதியில் எதிரொலித்திருக்கிறது. ஆனால் seeman அவர்களுடைய பரப்புரையை மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்று நாம் பேசியிருந்தோம். அதை பிரதிபலிக்கக்கூடிய விதத்தில் தான் நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த வாக்கு விழுக்காடு இருக்கிறது. என்ன செய்ய போகிறார்கள் பெரியாரிஸ்டுகள்? என்ன செய்ய போகிறது திராவிட முன்னேற்ற கழகம்? எது நடந்துவிடக்கூடாதோ அது நடந்திருக்கிறது ஈரோடு கிழக்கு தொகுதியில். திராவிட முன்னேற்ற கழகம் இனி என்ன செய்யும் என்றால், நாம் தமிழருக்கு எதிரான அடக்குமுறை ஒடுக்குமுறைகளை மேலும் மேலும் அதிகரிக்கும். இந்த தேர்தலிலேயே எவ்வளவு அடக்குமுறை ஒடுக்குமுறைகளை நாம் தமிழருக்கு எதிராக செய்து பார்த்தார்கள். எல்லாவற்றையும் தூக்கி ஓரமாக வீசிவிட்டு நாம் தமிழர் கட்சி முன்பு எப்போதையும் விட மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைந்திருக்கிறது. இவங்க என்ன சொல்றாங்க? டெபாசிட் கிடைக்கல நாம் தமிழர் கட்சிக்கு, இது நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு தோல்வி என்கிற ஒரு பரப்புரையை செய்ய ஆரம்பிக்கிறார்கள் திமுகவினரும் திமுக சார்பு ஊடகங்களும். சீமானின் தலையில் இடியை இறக்கிய திமுக என்று தலைப்புகளை எல்லாம் வைக்கிறார்கள். டெபாசிட்டை இழந்த நாம் தமிழர் கட்சி, மண்ணை கவ்விய நாம் தமிழர், மிகப்பெரிய தோல்வியை நாம் தமிழர் கட்சி அடைந்து விட்டது, அதற்கு காரணம் பெரியார் குறித்து seeman பேசிய பேச்சுதான் என்றெல்லாம் சொல்கிறார்கள். நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, பெரியார் குறித்து அண்ணன் seeman அவர்கள் பேசிய பேச்சுக்காகத்தான் நாம் தமிழர் கட்சி ஒரு இருபத்தி ஐயாயிரம் வாக்குகளை பெற்றதென்றால், அப்போ கடந்த முறை நாம் தமிழர் கட்சி இதே ஈரோடு கிழக்கு தொகுதியில் பத்தாயிரம் வாக்குகள் தானே பெற்றது. அந்த வாக்குகளை விட அதிக அளவில் ஒரு பதினான்காயிரம் வாக்குகள் அதிகமாக நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கிறது என்றால், அப்படி என்றால் பெரியார் குறித்து அண்ணன் seeman அவர்கள் விமர்சனத்தை வைத்த காரணத்தால் தான் அந்த வாக்குகள் கிடைத்தது என்று நம்ம எடுத்துக்கொள்ளலாமா? எப்படி பார்ப்பது இதை நாம்? கடந்த ஈரோடு கிழக்கு தேர்தல் பரப்புரையின் போது அண்ணன் seeman அவர்கள் பெரியார் குறித்த விமர்சனங்கள் எல்லாம் வைக்கல. பெரியார் குறித்த விமர்சனங்களை வைக்காத போது பத்தாயிரம் வாக்குகளை மட்டுமே பெற்ற நாம் தமிழர் கட்சி பெரியார் குறித்த விமர்சனத்தை வைத்ததால் அதிக அளவிலே வாக்குகளை பெற்றது என்று எடுத்துக்கொள்ளலாமா? அதற்கான பதிலை நீங்கள் தான் சொல்லணும். இப்போ என்ன சொல்றாங்க? அதிமுகவினுடைய வாக்குகள் எல்லாம் நாம் தமிழருக்கு வந்தது என்று சொல்கிறார்கள். பாஜகவினுடைய வாக்குகள் எல்லாம் நாம் தமிழருக்கு வந்தது என்று சொல்கிறார்கள். அதிமுக நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை கடந்த முறை பெற்றது. நாம் தமிழர் கட்சி கடந்த முறை பத்தாயிரம் வாக்குகள் பெற்றது. இவர்களுடைய வாதத்துக்கே நம்ம வருவோமே. அப்போ அதிமுகவிலிருந்து ஒரு பதினான்காயிரம் வாக்குகள் வந்தது என்று வைத்துக் கொள்வோமே. அப்போ மீதமுள்ள அதிமுகவினுடைய அந்த இருபத்தி ஆறாயிரம் வாக்குகள் அது யாருக்கு போனது? எங்கே போனது அந்த வாக்குகள் எல்லாம்? திமுகவுக்கு சென்றதா? எங்கே சென்றது? இந்த கேள்விக்கான பதிலை சொல்லணும். சும்மா போகிற போக்கில் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்த அந்த வாக்குகளை ஜீரணிக்க முடியாமல் ஏதோ மற்ற கட்சியினர் எல்லாம் தான் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தினார்கள் என்கிற இவர் இவர்களுடைய அந்த பரப்புரை இருக்கிறது இல்லையா, பொய்யான போலியான பரப்புரையை நிறுவ வேண்டும் என்று நினைக்கிறார்கள். எப்படி பெரியார் என்கிற இல்லாத பிம்பத்தை ஒரு பொய்யான கட்டமைப்பை இங்கே உருவாக்கினார்களோ அதே போன்று இந்த தேர்தல் முடிவுகளிலும் ஒரு பொய்யான கட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்று பார்க்கிறார்கள். ஏன் அதை உருவாக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்றால், நாம் தமிழர் கட்சி வளர்ந்து விட்டதை இவர்களால் ஏற்க முடியல. மக்கள் மத்தியிலே நாம் தமிழர் கட்சி வளர்ந்து விட்டது என்கிற ஒரு கருத்துருவாக்கம் பரவிவிடக்கூடாது. அது பரவியதென்றால் வருகிற சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சரியான எதிர்க்கட்சி நாம் தமிழர் கட்சி தான். போட்டி திமுக வர்சஸ் நாம் தமிழராகத்தான் வருகிற சட்டமன்ற தேர்தலில் இருக்கும் என்பது அவர்களுக்கு தெரியும். அப்படி என்று வருவதை அவர்கள் விரும்பவே இல்லை, விரும்பலை. அப்போ அதனால என்ன செய்யறாங்க? நாம் தமிழர் வளரவே இல்லை, மற்ற கட்சியின் வாக்குகள் எல்லாம் நாம் தமிழருக்கு வந்ததால் தான் நாம் தமிழர் கட்சி இவ்வளவு வாக்குகளை பெற்றது. நாம் தமிழர் கட்சி மற்ற கட்சிகள் எல்லாம் போட்டியிட்டு இருந்தது என்றால் இவ்வளவு வாக்குகள் நாம் தமிழர் கட்சிக்கு விழுந்திருக்காது. அதனால் நாம் தமிழர் கட்சி ஒன்றும் வளரலை, அதனால் அந்த கட்சிக்கு வாக்கு செலுத்த வேண்டாம் என்கிற ஒரு மனநிலையை மக்களிடையே விதைக்க வேண்டும் என்பதற்காகத்தான், உளவியல் ரீதியாக மக்களை இப்போ இதற்கு தயார்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படி ஒரு பரப்புரையை இவர்கள் செய்து வருகிறார்கள். அது தெரியாதவர்கள் அல்ல தமிழ்நாட்டு மக்கள். இவர்களுடைய இத்தனை பரப்புரைகளையும் தாண்டி, இவர்கள் வாக்குக்கு கொடுத்த பணத்தை எல்லாவற்றையும் தாண்டி, இவர்களுடைய அடக்குமுறை ஒடுக்குமுறைகளை எல்லாவற்றையும் தாண்டி நாம் தமிழர் கட்சிக்கு இருபத்தி நான்காயிரம் மக்கள் வாக்கு செலுத்தியிருந்தார்கள் என்றால் தமிழ்நாட்டு மக்கள் பண்பட்டவர்கள், அறிவுள்ளவர்கள். ஈரோடு கிழக்கு தொகுதியினுடைய மக்கள் திமுகவுடைய இந்த நாசகர அரசியலை புரிந்து வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு தெரியும், திமுகவுக்கு செருப்படி கொடுப்பதற்காகத்தான் இருபத்தி நான்காயிரம் வாக்குகள் நாம் தமிழர் கட்சிக்கு விழுந்திருக்கிறது. உண்மையில அண்ணன் seeman அவர்களுடைய பரப்புரை எடுபட்டிருக்கிறது. இவங்க எல்லாருமே சொன்னாங்க, நீங்கள் வந்து பெரிய மூத்த பத்திரிகையாளர்கள் என்று சொல்லக்கூடிய நபர்கள் எல்லாமே seeman பெரியார் குறித்து பேசிட்டு இருக்கிறார், அது ஈரோட்டில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும், சீமானுக்கு வாக்குகள் எல்லாம் விழாது, என்று சொன்னவர்கள் எல்லாம் எங்கே போனீர்கள் நீங்கள்? இப்போ இவங்க எல்லாருக்குமே அதை டிஃபெண்ட் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அப்போ அதுக்கு என்ன நிலைப்பாடு எடுக்கிறாங்கன்னா, இது நாம் தமிழருக்கு விழுந்த வாக்குகளே இல்லை. என்னங்க இது? இப்படிதான் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலிலும் சொன்னீர்கள். அங்கே அதிமுக புறக்கணிப்பு, அதனால் நாம் தமிழருக்கு வாக்கு அதிக அளவில் கிடைக்கும் என்று. தேர்தல் முடிவுகளின் போது முடிவுகளை பார்த்துவிட்டு அந்த கருத்தை அப்படியே அதுக்கப்புறமா யாருமே பேசலை. இப்போது மறுபடியும் அதே கருத்தை பேசுகிறாங்க. நீங்கள் பேசிக்கொள்ளுங்கள், ஏன்னா நீங்கள் வாய் விட்டுட்டீங்க, உங்களுக்கு சில கருத்துக்களை மக்கள் மத்தியில் நிறுவ வேண்டிய தேவை இருக்கிறது, அதனால் நீங்கள் பேசுங்கள். அது மக்கள் மத்தியில் ஒருபோதும் எடுபடாது, ஒருபோதும் எடுபடாது. இப்போது பெரியாரை குறித்து பேசினாலே அரசியல் காலி என்று சொன்னார்கள். பெரியாரை குறித்து பேசியதால் தான் நாம் தமிழரனுடைய அரசியல் இன்றைக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறது. இதை இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறீர்கள்? என்ன பதில் சொல்ல போகிறீர்கள் நீங்கள்? என்னதான் நீங்கள் எங்களுக்கு எதிரான அவதூறுகளை, பொய்ப்பரப்புரைகளை எல்லாம் செய்தாலும் நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியை ஒருபோதும் உங்களால் தடுத்து நிறுத்த முடியாது. ஏனென்றால் இது கருத்தியலால், கோட்பாட்டால், சித்தாந்தத்தால் கட்டப்பட்ட கட்சி. என்னெல்லாம் பரப்புரைகள் செய்தார்கள், கட்சி கூண்டோடு காலியாகிறது, கட்சியிலிருந்து எல்லோரும் வெளியேறிவிட்டார்கள், கட்சியில் யாருமே இல்லை, அவ்வளவு செய்திகள் கடந்த ஒரு மூன்று நான்கு மாத காலமாக அவ்வளவு பரப்புரைகள் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக, அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக என்னென்ன வழிகளில் அவதூறு பரப்புரைகளை எல்லாம் செய்து கட்சிக்கு எதிரான வேலைகளை செய்ய முடியுமோ எல்லாவற்றையும் செய்து பார்த்தார்கள். இது எல்லாவற்றையும் ஒரு பொருட்டாகவே மக்கள் மதிக்கல. இல்லை, கட்சி காலி, கட்சியில் ஒன்றுமே இல்லை என்று இவர்கள் ஒரு கருத்துருவாக்கத்தை செய்யலாம் என்று பார்த்தார்கள். மக்கள் அதெல்லாம் இல்லை, நாங்கள் இருபத்தி நான்காயிரம் பேர் இந்த தொகுதியில் மட்டுமே இருக்கிறோம் என்று சொல்லி நிரூபித்து விட்டார்கள். ஈரோடு கிழக்கு தொகுதியில் மட்டும் இருபத்தி நான்காயிரம் பேர், பதினைந்து விழுக்காடு வாக்கள் என்றால் தமிழ்நாடு முழுக்க எப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சியை நாம் தமிழர் கட்சி அடைந்திருக்கும் என்பதை நினைத்தாலே அது உண்மையிலேயே பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. வருகிற சட்டமன்ற தேர்தலில் நம்ம அதை பார்க்கலாம். எப்படியும் வருகிற சட்டமன்ற தேர்தல் களம் என்பது நாம் தமிழரா திராவிட முன்னேற்ற கழகமா என்கிற களமாகத்தான் இருக்க போகிறது. இதில் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நோட்டாவோடு போட்டி போடுகிறது நாம் தமிழர் கட்சி என்று. நோட்டாவோடு எங்கே போட்டி போடுது? நோட்டாவுக்கு ஆறாயிரம் வாக்குகள் தான் விழுந்தது. நாம் தமிழர் கட்சிக்கு இருபத்தி நான்காயிரம் வாக்குகள் விழுந்திருக்கிறது. இது இதுதான் நோட்டாவோடு போட்டியா? இன்னொன்று இதில் முக்கியமான செய்தி என்னன்னா, இந்த நோட்டாவுக்கு ஆறாயிரம் வாக்குகள் விழுந்தது இல்லையா, கடந்த முறை பெற்ற வாக்குகளை விட நோட்டா வந்து இந்த முறை அதிக அளவில் வாக்குகளை பெற்றிருக்கிறது. இந்த வாக்குகள் எல்லாம் யாருடைய வாக்குகள்? எப்படி நோட்டாவுக்கு இவ்வளவு வாக்குகள் வந்தது தெரியுமா? இந்த திமுகவை சார்ந்தவர்கள் வாக்குக்கு பணம் கொடுத்துட்டு என்ன தெரியுமா பண்ணாங்க, எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லலை, திமுக வாக்கு வாக்கு செலுத்துங்கள்னு சொல்லலை. பல இடங்களிலும் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து ஓட்டு போடாமல் இருங்க, நீங்கள் எங்களுக்கு போடலைன்னா கூட பரவாயில்ல, சீமானுக்கு போட்டுறாதீங்க, நாம் தமிழர் கட்சிக்கு போட்டுறாதீங்க, அப்படியே உங்களுக்கு ஓட்டு போடணும்னா நீங்கள் போய் நோட்டாக்கு போடுங்கன்னு சொல்லி காசு கொடுத்து நோட்டாக்கு ஓட்டு போட வச்சிருக்காங்க. இவருடைய திட்டம் என்னவாக இருந்தது என்றால், மக்களுக்கு பணத்தை கொடுத்து அவர்களை நோட்டாவுக்கு வாக்கு செலுத்தி நாம் தமிழரை வீழ்த்தி விடலாம், நோட்டாவை விட குறைவான வாக்குகளை பெற வைத்து விடலாம் என்கிற ஒரு வேலையை செய்தார்கள் செய்தார்கள் இவர்கள். அதிமுகவினரிடம் கூட அந்த பரப்புரை வைத்தார்கள், நோட்டாவுக்கு ஓட்டு போடுங்க என்று.
என்ன நடந்தது? என்ன நடந்தது? இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு விழுந்த வாக்குகள் அத்தனையுமே நாம் தமிழர் கட்சியினுடைய கருத்தியலுக்காக, கோட்பாடுகளுக்காக விழுந்த வாக்குகள். இந்த வா தேர்தலில் மட்டுமல்லங்க, எப்போதுமே ரெண்டாயிரத்தி பதினாறு தொடங்கி இப்போது வரைக்கும் நாம் சந்தித்த அத்தனை இடைத்தேர்தல், பொது தேர்தல், உள்ளாட்சி மன்ற தேர்தல், எல்லா தேர்தலிலையுமே நாம் தமிழர் கட்சிக்கு விழுந்த வாக்குகள் என்பது நாம் தமிழர் கட்சியினுடைய கருத்தியலை ஏற்றுக்கொண்ட மக்களுடைய வாக்குகள் தான். அது ஒரு முறை கூட ஈரோடு கிழக்கு தொகுதியில் நிரூபணமாகி இருக்கிறது. அதை ஜீரணிக்க முடியாமல் இவர்கள் ஏதேதோ பரப்புரைகளை எல்லாம் செஞ்சுட்டு வராங்க. எனவே இந்த தேர்தலில் போட்டியிடாத அதிமுக, பாஜகவினுடைய வாக்குகள் எல்லாம் நோட்டாவுக்கும் திமுகவுக்கும் தான் போயிருக்கிறதே தவிர நாம் தமிழருக்கு விழுந்த வாக்குகள் என்பது நாம் தமிழருக்காக விழுந்த வாக்குகள் மட்டும்தான்.